கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, திரித்துவம் வேதத்தில் உள்ளதா? பிதாவுக்கும் குமாரனுக்கும் இடையிலான உறவை பலர் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். திருத்துவத்தின்படி தேவத்துவத்தில் அவர்கள் இரண்டு வெவ்வேறு நபர்களாக இருக்கிறார்கள் என்று கூறுகிறார்கள். ஆனால் வேத வாக்கியங்கள் பிதாவும் குமாரனும் வெவ்வேறு நபர்கள் அல்ல என்று தெளிவாக போதிக்கிறது. வேத வசனங்களைக் கொண்டு பிதாவும் குமாரனும் ஒருவரா அல்லது இரண்டு வெவ்வேறு நபர்களா என்பதை இந்த பதிவில் வெளிக்கொணர்வோம் வாருங்கள். யோவான் 10:30, நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம் என்றார். இயேசு சத்தியத்தை இந்த வசனத்தின் மூலமாக உரக்கச் சொல்லுகிறார். நானும் பிதாவும் ஒருவரே. இயேசு இந்த வார்த்தைகளை பேசியதின் நோக்கத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நானும் பிதாவும் அனைத்திலும் ஐக்கியப்பட்டிருக்கிறோம் என்பதின் அறிக்கையல்ல, நானே அவர் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு. ஒன்றாயிருக்கிறோம் என்கிற இந்த வார்த்தை ஆங்கிலத்தில் ஒன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. திரித்துவத்தின்படி நாங்கள் ஐக்கியப்பட்டிருக்கிறோம் என்பது இந்த வார்த்தையின் பொருள் அல்ல. ஒன் என்பதற்கான கிரேக்க வார்த்தை ஹென். அதற்கு ஒன்று என்று பொருள். அதாவது நானும் பிதாவும் ஒருவரே என்றும் பிதாவாகிய நானே மாம்சத்தில் வெளிப்பட்டவர் என்றும் இயேசு நமக்கு பகிரங்கமாக வெளிப்படுத்துகிறார். நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம் என்கிற வார்த்தையின் கனத்தை யூதர்கள் அறிந்திருந்ததினாலும் அவர்கள் விசுவாசத்திற்கு இயேசு கூறிய இந்த வார்த்தைகள் முரண்பட்டதினாலும் அவரை கொலை செய்ய கல்லுகளை எடுத்தார்கள் என்று அடுத்த வசனம் கூறுகிறது. யூதர்களின் முழு நிச்சயமான நம்பிக்கை என்னவென்றால், உபாகமம் 6:4 இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கட்டளையின்படி பிதாவாகிய தேவன் ஒருவரை தவிர வேறு ஒரு தேவன் இல்லை. ஆனால் இந்த வசனத்தில் இயேசு நானும் பிதாவும் ஒருவரே என்று எப்போது கூறினாரோ, அவர் கூறிய அந்த வார்த்தைகள் அவர்களின் விசுவாசத்திற்கு எப்போது முரண்பட்டதோ, நியாயப்பிரமாண கட்டளையின்படி பிதாவாகிய தேவனை தவிர வேறு தேவன் இருக்கிறார் என்று யார் கூறினாலும் அவர்களை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்கிற கற்பனையை அவர்கள் அறிந்திருந்ததினாலும் இயேசுவை கொல்ல கல்லுகளை எடுத்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இயேசுவும் பிதாவும் தனித்தனி நபர்களாக இருந்திருந்தால் இயேசு ஏன் நானும் பிதாவும் ஒருவர் என்று கூற வேண்டும்? இந்த வார்த்தைகளை இயேசு பேசும் பொழுது அதை ஒரு உவமையாகவோ அல்லது மறைமுகமாகவோ பேசவில்லை. தேவத்துவத்தின் பரிபூரணமெல்லாம், அதாவது பிதாவின் பரிசுத்த ஆவியானவர் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் முழுமையாக வாசம் செய்கிறது என்பதை அவர் வெளிப்படுத்தினார். யோவான் 14:10, நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருக்கிறதை நீங்கள் விசுவாசிக்கிறது இல்லையா? நான் உங்களுடனே சொல்லுகிற வசனங்களை என் சுயமாய் சொல்லவில்லை, என்னிடத்தில் வாசமாயிருக்கிற பிதாவானவரே இந்த கிரியை செய்து வருகிறார். இந்த வசனமும் மிக தெளிவாக இயேசுவும் பிதாவும் ஒருவரே என்கிற சத்தியத்திற்கு வலுவூட்டும் விதமாக இயேசுவே பேசியிருக்கிறார். குமாரனாக வெளிப்பட்ட இயேசு தேவத்துவத்தில் செயல்படும் தனி ஒரு நபர் அல்ல. பிதாவின் ஆவியானவர் முழுவதுமாக எனக்குள் இருக்கிறார் என்றும் நான் செய்யும் அனைத்து கிரியைகளையும் பிதாவாகிய தேவனே எனக்குள் இருந்து செய்கிறார் என்றும் இயேசுவே கூறுகிறார்.
இதுவே தேவபக்திக்குரிய ரகசியம். பிதாவாகிய தேவனே மாம்சத்தில் இயேசுவாக வெளிப்பட்டார். பிதாவுக்கும் குமாரனுக்கும் இடையேயான உறவு இரண்டு தனித்தனி நபர்களுக்கானது அல்ல. இயேசு ஒருவரும் தரிசிக்கக்கூடாத ஒரே தேவனின் தற்சுரூபம். அவர் தேவனின் முழுமையான வெளிப்பாடு. பிதாவாக அவர் நித்திய நித்திய காலமாக பரிசுத்த ஆவியானவர். நமது மீட்புக்கென்று குமாரனாக மாம்சத்தில் வெளிப்பட்ட போது அதே பரிசுத்த ஆவியினால் நிறைந்தவராய் நம்மிடையே வாசம் பண்ணி நமக்கு இரட்சிப்பை தந்தவர். திரித்துவம் என்கிற கள்ள போதனையினால் உங்களை நீங்களே வஞ்சித்துக் கொள்ள வேண்டாம். பிதாவும் குமாரனும் இரண்டு வெவ்வேறு நபர்கள் அல்ல. பிதாவும் இயேசுவும் ஒருவரே. அவர் ஒருவரும் காணக்கூடாத தேவனின் தற்சுரூபம் மற்றும் அவரே தேவத்துவத்தின் பரிபூரணம். தேவன் ஒருவரே என்பதை புரிந்து கொண்டு அவருடைய வார்த்தையில் நிலைத்திருங்கள். ஆமென். மேலும் தேவன் ஒருவரே என்கிற சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள். இந்த செய்தி உங்களை ஆசீர்வதித்திருப்பதால் இதை பகிரவும். கர்த்தர் ஒருவரே என்கிற உண்மையை உலகிற்கு எடுத்துச் செல்வோம். ஆமென்.